நிலத்தடி நீரோட்டம் காணும் உலகத் தமிழ் விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கம். நாராயணபுரத்திலிருந்து water diviner elumalai உங்கள் தோட்டம் உங்கள் தண்ணீர் சேனல் மூலம் உங்களை சந்திப்பதில் பெருமிதம் கொள்கிறேன். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கர்நாடக மாநிலம் முள்பாகல் அருகே உள்ள நங்கிலிங்கிற கிராமத்தில் கோவிந்தராஜ் என்பவருடைய தோட்டத்தில் நீரோட்டம் பார்க்க வந்துருக்கிறோம். இந்த இடத்துல நாம் எப்படி நீரோட்டம் பார்க்குறோம், எப்படி சக்ஸஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனலில் போடக்கூடிய புதிய புதிய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போன வருஷம் வந்து இந்த இடத்துல பாயிண்ட் வச்சுட்டு போனேன். அப்போ பார்த்தீங்கன்னா ஏதோ தெரியுது பாருங்கள், இந்த வரப்புக்கு இந்த சைடில் மொதல் பாயிண்ட் வச்சேன். அதுக்கப்புறமா இந்த நிலத்துல அந்த இடத்துல ரெண்டாவது பாயிண்ட் வச்சேன். ஆனால் இப்போ வந்து என்ன பண்ணேன் அப்படின்னா, இது எல்லாமே ஓட்டி ஏர் உழுதுட்டு எல்லாமே போயிட்டு இருந்தது. மறுபடியும் இந்த இடத்துல ஃபஸ்ட்டு பாயிண்ட்டாக வச்சேன். அதுக்கப்புறம் போயிட்டு ரெண்டாவது பாயிண்ட்டாக அந்த இடத்துல வச்சுருக்கிறேன். முன்ன வருஷத்தில் இது ஒன்றாவது பாயிண்ட்டாக இருந்தது இந்த ஏரியாவில், இது ரெண்டாவது பாயிண்ட்டாக இருந்தது. ஆனால் இப்போ இது ஒன்றாவது பாயிண்ட் ஆகிடுச்சி, அது ரெண்டாவது பாயிண்ட் ஆகிடுச்சி. ஆனால் அந்த பாயிண்ட் வந்து நான் அங்கே வைக்கல, வரப்பில் வச்சுருக்கிறேன் இந்த இடத்துல. இங்கே வந்து இதுதான் நிலைமை, இதையும் பார்த்துங்க. நங்கிலி வந்து இந்த பக்கம் இருக்குது ஊர். சாப்பாடு எடுத்துன்னு வரத்துக்கு போயிருக்கிறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா சுமார் ஒரு ஒன்றே முக்கால் ரெண்டு மணி கிட்ட ஆகுது டைமு. இதனுடைய சுற்று வட்டத்தையும் பார்த்துங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அவர் பேர் வந்து கோவிந்தராஜ். இந்த பக்கம் ஏரி கூட இருக்குது. இதோ பாருங்கள், அங்கே ஒரு போர் போட்டுக்கிறாரு, ஆயிரத்தி இருபது அடி அது. அதில் போதுமான அளவுக்கு தண்ணி இல்லை, ஒரு ஒன்றே கால் இன்ச்சு வருதுன்றாரு. இங்கெல்லாம் வெள்ளி கொடி நடுவாங்க, அதுதான் தண்ணிக்காக போராடிட்டுருக்கிறாரு. இங்கே பார்த்தீங்கன்னா சுற்றி எல்லாம் நிறைய இடங்கள்ல ஆயிரம் அடியெல்லாம் போட்டிருக்குறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நிறைய ஃபெயிலர்ஸ் கூட வந்துருக்குது. ஆனால் இவர் நிலத்துல பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் வந்து போரே ஓட்ட காணோம். இதெல்லாம் அங்கே மட்டும்தான் ஒரு போர் போட்டுக்கிறாரு. இதுக்கு இடையிலே இதுக்கு நிறைய பேர் கூட்டின்னு வந்து பாயிண்ட் வச்சுங்கிறாரு.
அங்கே பார்த்தீங்கன்னா அந்த வரப்பாண்டை அங்கேயே நிறைய பேர் கூட்டின்னு வந்து பார்த்துருக்குறாரு. நான் ஃபஸ்ட்டு வந்தப்போ கூட அங்கேயும் பார்த்து செலக்ட் பண்ணலாம் வேணாவான்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பண்ணேன். இந்த டைம் வந்து அங்கேயே பண்ணிட்டேன். அங்கேயே நிறைய பேர் வந்து வச்சுருக்குறாங்களாம். இங்கேயும் சில பேர் வந்து வச்சுருக்குறாங்க. இந்த இடத்துலலாம் இந்த இடத்துல நான் வச்சுருக்கிறேன். இப்போ ஃபைனலாக என்ன இவர் நினைக்கிறாருன்னா, என்னை பக்கத்தில் நின்று நீங்கள் செக் பண்ணி ஓட்டிங்க கொடுங்க, நீங்கள் பக்கத்தில் இருங்க, ஆளாளும் குழப்புறாங்க, எல்லாத்தையும் எடுத்துன்னு வந்து பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வர வச்சுருக்கிறாரு. நானும் இப்போ இருக்கிற கண்டிஷனில் உடம்புக்கு முடியாத சூழல் எப்படியோ போராடி வந்திருக்கிறேன். இதுக்கு மேல்பட்டு சாப்பிட்டுட்டு இந்த இடத்துல என்ன முடிவுன்னு பார்க்கணும். வண்டிக்கு போயிட்டு தேடுறதா என்ன ஏதுன்னு அவர் பார்க்கலாம், சந்திப்போம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் வண்டி வரும். வண்டி பார்த்திங்கன்னா பெங்களூர் போகிற ரூட்டில் நங்கிலியில் இருக்குது. அப்படியே தான் வரும். இந்த வழியில் வந்து இப்படி வரும். பாயிண்ட் பார்த்திங்கன்னா இது இருக்குது பாருங்கள். அவர் நில உரிமையாளர் வந்து போயிருக்கிறாரு. வண்டி நங்கிலிருந்து வருதுன்னாங்க. அதுக்கப்புறம் முள்பாகல் இருக்குதுன்னாங்க. நான் வந்து உட்காந்து கிட்டத்தட்ட இந்த சுமார் ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அங்கே பாருங்கள், லாரி வந்து பள்ளத்தில் நின்றுட்டுருக்குது. அதுக்காக ஜேசிபி இப்போ தான் வந்திருக்குது. காலையில் வந்த வண்டி இது. நான் முந்தா நாள் வந்தேன் இங்கேக்கு. ஓட வேண்டிய பாயிண்ட் வந்து இதுதான்.
இப்படி வந்துடலாம். எவ்வளவு ஈஸியா.
நான் சொல்ல எத்தனை முறை அடிச்சுக்கிறேன் நான்.
நானும் சொன்னேன்.
பதினஞ்சு நிமிஷத்துல எத்தனை விட்டுருப்பேன் நான்.
பதினஞ்சு நிமிஷத்துல எப்பயோ வண்டி வந்து.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் தோட்டம் உங்கள் தண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றியுடன் நாராயணபுரம் ஏழுமலை. வணக்கம் உறவுகளே.